திமுகவில் இணைந்தது ஏன் என்பது பற்றி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த சிறப்பு பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
பல்வேறு யூகங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய வகையில திமுக இணைந்திருக்கிறீங்க. இந்த இணைப்பு எப்படி இருக்கிறது?
கரூர் மாவட்ட மக்களுடைய உணர்வுகளுக்கு, எண்ணங்களுக்கு அவருடைய விருப்பப்படி மதிப்பளித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர் தலைமையிலே இணைந்திருக்கின்றேன் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று முகமலர்ச்சியுடன் என் மனதிற்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துடன் அன்பிற்குரிய தலைவர் தளபதி அவர்கள் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நாள் முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு திமுகவினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவர்கள் முதலமைச்சராவதற்கும் வருகின்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே மாவட்ட கழக செயலரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய பொறுப்பாளர்களோடு என்னுடைய பங்கும் தேர்தல் களப்பணியில் இருக்கும்.
இது அமமுகவிலிருந்து விலகியதற்கான முக்கியமான காரணம் என்ன? இந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் வழக்கு மட்டும்தானா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறது?
நான் மாண்பு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஒரு தலைமையை ஏற்று செயல்பட்டு வந்தேன். அந்த தலைமையிலிருந்து விலகும் பொழுது அந்த தலைமை மீது கருத்துக்களை சொல்வது சரியான ஒரு அரசியல் பண்பாக இருக்காது என்று நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையில் நான் எந்தவித கருத்துக்களும் அது குறித்து தெரிவிப்பது சரியாக இருக்காது. எனவே நான் சேர்ந்து இன்று முதல் சேர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் களப்பணியில் மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கு என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன்.
அதிமுகவில் அமைச்சராக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர் நீங்கள். அதிமுகவை தவிர்த்து தற்பொழுது எதிர்க்கட்சியான திமுகவை தேர்ந்தெடுத்ததற்கு என்ன காரணம்?
அஇஅதிமுக மாண்புமிகு அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு கொள்கைகளுக்கு மாறாக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் தாங்கள் முதலமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்தால் போதும் என்ற குறுகிய மனப்பான்மையோடு இன்று தமிழக மக்களுடைய உரிமைகளை அடமானம் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசிற்கு அடிபணிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசு தமிழகத்திற்கு எதிரான, தமிழக மக்களுடைய நலனுக்கு எதிரான திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு துணையாக இபிஎஸ் ஓபிஎஸ் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தமிழக மக்களுடைய உரிமைகளை, நலனை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வேண்டும் என்று தமிழக மக்கள் விரும்புகின்றார்கள். அதே விருப்பத்தை தான் கரூர் மாவட்ட மக்கள் விரும்புகின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
திமுகவை கடுமையாக விமர்சித்தவர் நீங்கள். திமுகவும் உங்களை விமர்சித்திருக்கிறது. இது மக்களுக்கு அளிக்கக்கூடிய விளக்கம் எதுவாக இருக்கும்?
எப்பொழுதுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நான் சுயேட்சையாக ஒன்றிய குழு உறுப்பினராக, கவுன்சிலராக வெற்றி பெற்றேன். அதற்கு பிறகு மாண்பு அம்மாவுடைய தலைமையை ஏற்று நான் இயக்கத்தில் செயல்பட்டேன். மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கின்றேன். அப்பொழுது இயக்கத்திற்கு மிக விசுவாசமாக பணியாற்றி இருக்கின்றேன். அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பு என்னிடம் இருந்ததால் இவ்வளவு காலம் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொள்ள முடியவில்லை. இப்பொழுது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நான் சுயமாக முடிவெடுத்து எங்களுடைய நிர்வாகிகளுடைய மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இன்று தலைவர் தளபதி அவருடைய தலைமையில் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன்.